Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இனிப்பு மற்றும் கார பால் கொழுக்கட்டை. அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. இது பச்சை அரிசி. ஒரு கப் அரிசி மாவு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெந்நி நல்லா சூடு பண்ணிவிட்டு கொதிக்கிற வெந்நியை நம்ம சேர்க்க போகிறோம் இந்த மாவு கூட. அப்போ தான் மாவு நல்லா வேகும். அதனால் வெந்நி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெந்நி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும் வெந்நி, அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடுதலாக கொஞ்சம் நம்ம வெந்நி சேர்த்துக்கலாம். திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து இன்னும் கொஞ்சம் வெந்நி சேர்த்துட்டு இன்னும் நல்லா கெட்டியாக ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பவுலில் இருந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. சூடு கொஞ்சம் கை பொறுக்க சூடில் இருக்கப்பவே நம்ம பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா மாவு நல்லா வெந்துடும். மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் நல்லா சாஃப்டாகிடும். தண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா மாவு வேகாது, பச்சையாக இருக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக வெந்நி தான் யூஸ் பண்ணணும். இப்போ மாவை இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி உருண்டையாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிணைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இது நம்ம குட்டி குட்டி பீஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கோங்க தனியாக. இது கூட நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். நெய் சேர்க்கணும்னா நம்ம நெய் சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன். இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உருட்டுறதுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இப்போ மாவு பிணைஞ்சு எடுத்தாச்சு. இதில் நான் இப்போ ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து இனிப்பு மாவு செய்கிறதுக்கு, இன்னொன்று கார கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. அதனால் மாவு ரெண்டாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு பீஸை எடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குட்டி குட்டி சர்க்கிளாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக ரோல் பண்ணினாலும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மாவுலேயே நம்ம குட்டி குட்டி பீஸாக எடுத்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கிள் பால் ஷேப்பு தான் கிடையாது. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ நீங்கள் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு குட்டி குட்டி பால் ஷேப்புக்கு நான் மாற்ற போகிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த மாதிரி ஷேப்பாக எடுத்தாச்சு. இனிமேல் இதை குட்டி குட்டி ரவுண்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பாதியே நம்ம இனிப்பு செய்ய போகிறோம். இனிப்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பால் தான் எடுத்துருக்கேன். பசும்பால் 200 பாலை எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கிற இந்த பச்சரிசி மாவில் செஞ்ச குட்டி குட்டி பால் எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த பால் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பாதியை நான் எடுத்து என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா பால் உள்ளே சேர்த்தாச்சு. இதில் வந்து இனிப்பு தான் சேர்ப்போம். ஃபஸ்ட்டு இனிப்பு கொழுக்கட்டை சேர்ப்போம். இனிப்பு பால் கொழுக்கட்டை. இப்போ பால் நல்லா பொங்கிடுச்சு. நல்லா மாவு நல்லா வேகணும். நம்ம போட்ட உருண்டை உருண்டையாக போட்ட கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு இனிப்புக்கு என்ன வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். நான் கருப்பட்டி சேர்க்க போகிறேன். கருப்பட்டியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சீனி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கருப்பட்டியில் செஞ்சோம்னா இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. 2 பீஸ் ஏலக்காய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் தான் நம்ம கருப்பட்டி சேர்க்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சமாக எடுத்து திருவி வச்சுக்கோங்க. இது நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கார பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம தேங்காய் பால் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். தேங்காவை எடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு தேங்காய் பால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் நம்ம 200 ml தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உடச்ச தேங்காய் தண்ணி இருந்தாலும் இது கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் 200 ml தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் தண்ணி இது உள்ளே சேர்த்தாச்சு. தேங்காய் பால் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவு உருண்டையை அது உள்ளே சேர்த்துக்கோங்க. இதுக்கு நான் பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கார பால் கொழுக்கட்டைக்கு உப்பு சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயும் நம்ம ஏலக்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கொழுக்கட்டையை மட்டும் எடுத்து சாப்பிடலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் கொழுக்கட்டையை மாற்றியாச்சு. அந்த இனிப்போடு சேர்த்து சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் மீதி இருக்கிற அந்த இனிப்பாக இருக்கிற பால் கொழுக்கட்டையை அப்படியே நம்ம எடுத்து அது உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ இது தேங்காய் பால் நல்லா வெந்துடுச்சு. கார கொழுக்கட்டையும் நல்லா வெந்துடுச்சு. ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். இப்போ இனிப்பு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம பாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் இருந்தால் கொஞ்சம் எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சேர்த்தாச்சு. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்காமலும் நம்ம யூஸ் பண்ணலாம். தேங்காய் சேர்த்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுருங்க. இப்போ இது நம்ம தேங்காய் பால் மட்டும்தான் யூஸ் பண்ணி கார பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு தேங்காய் பால் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன், பால் யூஸ் பண்ணலை. இப்போ கொஞ்சமாக ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். காரப்பால் கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தேங்காய் பால் மட்டும் சேர்க்குறதுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. காரப்பால் கொழுக்கட்டையும் இனிப்பு பால் கொழுக்கட்டையும் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான இனிப்பு பால் கொழுக்கட்டை மற்றும் காரப்பால் கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இனிப்பு பிடிச்சிருந்தா இனிப்பு செஞ்சுக்கலாம், காரம் பிடிச்சிருந்தா காரம் செஞ்சுக்கலாம். இதுலேயும் நீங்கள் தேங்காய் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்காம இருந்தாலும் டேஸ்டியாக தான் இருக்கும். உங்கள் இஷ்டம் தான், உங்களுக்கு எப்படி வேணும்னாலும் நீங்கள் அதை ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.